ஹாய் குட்டி சுட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரியல் லைஃப் சூப்பர் உமன் பத்தி பார்க்க போறோம். கையில ஒரு ஸ்டிக், தலையில ஒரு கொண்டை, ஃபுல் ஒயிட் ஹேர். யாருன்னு கெஸ் பண்ண முடியுதா? எஸ், நம்ம Avvaiyar Paatti. யூஸ்வலா ஔவையார்னாலே ஸ்கூல்ல படிச்ச ஆத்திச்சூடி தான் ஞாபகம் வரும். ஆனா ஔவையார் வெறும் போயம்ஸ் மட்டும் எழுதல. அவங்க அந்த காலத்தோட ஒரு பிக்கெஸ்ட் ராக்ஸ்டார். முதல்ல உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் சொல்லவா? ஔவையார் பாட்டியோட ரியல் நேம் என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஹிஸ்டரி புக்ஸ்ல கூட அது இல்ல. அவ்வை அப்படின்னா வைசஸ்ட் லேடின்னு அர்த்தம். அவங்கள எல்லாருக்கும் அவ்ளோ பிடிக்கும். அதான் எல்லாரும் ஔவையார்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. பேரு முக்கியமில்ல, நம்ம பண்ற ஒர்க்கும் கேரக்டரும் தான் நம்ம ஐடென்டிட்டின்னு அப்பவே ட்ரெண்ட் செட் பண்ணவங்க நம்ம பாட்டி. நிறைய பேர் கேக்குறாங்க, ஔவையார் எப்பவும் பாட்டியாவே தான் இருந்தாங்களான்னு. சான்ஸே இல்ல. அவங்களும் ஒரு காலத்துல உங்கள மாதிரி ஒரு சுட்டி குழந்தையா தான் இருந்தாங்க. ஆனா அந்த வயசுலயே அவங்க ரொம்ப ஷார்ப். உலகத்தை ரொம்ப அழகா அப்சர்வ் பண்ணுவாங்க. யார் நல்லவங்க, யார்கிட்ட பேட் ஹேபிட்ஸ் இருக்குன்னு எல்லாத்தையும் நோட் பண்ணி அதை ஈஸியான குட்டி குட்டி ஸ்டோரிஸா மாத்துனாங்க. Avvaiyar Paatti ஒரே ஊர்ல செட்டில் ஆகவே மாட்டாங்க. அவங்க ஒரு டிராவலர். காடு, மலை, வில்லேஜ், பெரிய பெரிய பேலஸ்ன்னு நடந்துகிட்டே இருப்பாங்க. கையில காசு இருக்காது, பைக் இல்ல, கார் இல்ல. ஆனா அவங்க கிட்ட துணையா ஒரு குச்சியும் நிறைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கும். சில நேரம் சாப்பாடு கிடைக்காது. அப்போ ஒரு குட்டி பையன் ஒரு ஃப்ரூட் கொடுத்தாலும் அத சந்தோஷமா சாப்பிட்டு அந்த அன்புக்கு பதிலா ஒரு சூப்பர் போயம் கிஃப்டா கொடுப்பாங்க. அவங்களுக்கு பணத்தை விட அன்பு தான் எப்பவும் பெருசு. அந்த காலத்துல இருந்த கிங்ஸ் எல்லாருக்குமே ஔவையார்னா ஒரு தனி ரெஸ்பெக்ட். ஏன்னா யார் தப்பு பண்ணாலும், அது எவ்ளோ பெரிய கிங்கா இருந்தாலும், முகத்துக்கு நேரா ஏய் இது தப்பு அப்படின்னு சொல்ற தைரியம் நம்ம பாட்டிக்கு இருந்தது. கிங்ஸ்குள்ள சண்டை போட்டாலும் நம்ம பாட்டி போய் ஸ்டாப் இட்னு சொல்லி சமாதானம் பண்ணுவாங்க. She was the best peace maker. Avvaiyar நினைச்சிருந்தா ரொம்ப டஃப்பான தமிழ்ல எழுதியிருக்கலாம். ஆனா அவங்க என்ன நினைச்சாங்க தெரியுமா? நம்ம சொல்ற விஷயம் எல்லாருக்கும் புரியணும், முக்கியமா உங்கள மாதிரி கிட்ஸுக்கு புரியணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால தான் பெரிய பெரிய லைஃப் லெசன்ஸை எல்லாம் சின்ன சாக்லேட்டா மாத்தி ஆத்திச்சூடின்னு கொடுத்தாங்க. பாட்டி எப்படி அவ்ளோ வருஷம் ஃபிட்டா ஹெல்தியா இருந்தாங்க தெரியுமா? No junk foods, natural food சாப்பிட்டாங்க, டெய்லி நிறைய நடந்தாங்க. அண்ட் ரொம்ப முக்கியமா மனசுல டென்ஷன், கோபம் எதுவுமே இல்லாம ஜாலியா இருந்தாங்க. சோ குட்டி சுட்டீஸ், Avvaiyar Paatti மாதிரி நாமளும் தைரியமாவும் ஷார்ப்பாவும் அன்பாவும் இருக்க பழகுவோம். அடுத்த வீடியோல ஔவையார் பாட்டியும் காட் முருகனும் மீட் பண்ண அந்த சுட்ட பழம் ஸ்டோரிய பார்க்கலாம். Stay tuned.